சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாத முக்கியமான ஐந்து பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். உதாரணமாக வெள்ளிக்கிழமை அன்று மங்களங்கள் நிறைந்த கல்லுப்பு வாங்கினால் மகாலட்சுமி நம் இல்லத்தில் வந்து குடிக்கொள்வாள் அப்படின்றது ஐதீகம். இது எல்லோரும் தெரிந்த ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனால் அதே கல்லுப்பை நம்ம சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. இது முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது, வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய துடப்பத்தை சனிக்கிழமைகளில் வாங்காதீங்க. அது துடப்பம் மட்டும் இல்ல, மாவு, ஒட்டடை குச்சி எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டை கிளீன் பண்றதுக்காக, அதாவது சுத்தம் செய்வதற்காக வாங்கக்கூடிய துடப்பம் போன்ற பொருட்களாக இருந்தாலும் சனிக்கிழமைகளில் வாங்காதீங்க. சனிக்கிழமைகளில் அசைவம் வாங்கி சமைக்க கூடாது. சனிக்கிழமைகளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்க வாங்கக்கூடாது. முக்கியமாக சனிக்கிழமைகள்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்காதீர்கள். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் கூர்மையான ஆயுதங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அருவமனை, கத்தி, சிசர் எதுவாக இருந்தாலுமே சனிக்கிழமை அன்று வாங்காதீர்கள். மற்ற எந்த நாள்ல வேணாலும் வாங்கலாம். இந்த மாதிரி பொருட்களை நம்ம சனிக்கிழமை அன்று வாங்கினால் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட காரணமாக இருக்கும்.